வணக்கம். எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க யூடியூப்பில் எப்படி வீடியோ சர்ச் பண்ணணும்னு சொல்லி. யூடியூப்பில் ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட சேனலோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதில் வீடியோஸ் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் போட்டிருக்க எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து வந்துடும் வரிசையாக. ஸோ உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ பிளேலிஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தனித்தனியாகவே ப்ளவுஸ் கட்டிங், சுடிதார், அப்புறம் நெக் டிசைன் எல்லாமே நாங்கள் வரிசையாக போட்டிருக்கோம், டெய்லரிங் டிப்ஸ் எல்லாம். ஸோ நீங்கள் அதையும் போய் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குர்த்திஸ்லலாம் எப்படி வந்து பிளாக்கெட்ஸ் வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பிளாக்கெட்ஸ்னால் என்ன அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்லைனில் வந்து இந்த பட்டன் ஹோல்ஸ் வந்து வைக்கிறதுக்காக, பட்டன் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்ம அந்த மாதிரி வச்சு வந்து தைப்போம். ஸோ அது பேர் தான் வந்து பிளாக்கெட்ஸ். இப்போ ஸோ அது எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ இது என்னோடய குர்த்தி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம இது என்னோட நெக்லைன், நான் you neckline வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ரெண்டாக இப்படி நெக்லைனை ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்படி ரெண்டாக இந்த மாதிரி வச்சுட்டு நமக்கு இந்த சென்டர் வந்து தெரியும். ஸோ அந்த சென்டரில் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் பிளாக்கெட்டோட லென்த் வந்து எவ்வளோ உயரம் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 7 இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். நான் 7 இன்ச்சஸ் எனக்கு எடுத்துக்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வரைக்கும் நம்ம எவ்வளோ லென்த் வேணும்னு எடுத்துருக்கோமோ அவ்வளோ வரைக்கும் சென்டர் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் வந்து 7 லென்த் உயரம் வந்து 7 எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு கூடனாலும் எடுத்துக்கலாம், அதுக்கு கம்மியானாலும் எடுத்துக்கலாம், உங்களோட இஷ்டம் தான். ஸோ இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இது வந்து என்னோட ஃபேப்ரிக்கோட ராங் சைட். ஓகேவா? இது வந்து ராங் சைட். இப்போது இந்த மாதிரி பிளாக்கெட்டுக்கு வந்து ஒரு துணி நான் வந்து எடுத்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக தெரியணுங்கிறதுக்காக நான் இந்த கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் சேம் கலர்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு ஃபேன் பீஸில் வந்து வேறு ஏதாவது கலர் வந்து வருது அப்படின்னா அதை கூட நம்ம எடுத்து வச்சு நெக்கில் தைச்சோம்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ என்ன, நான் இந்த கலர் கான்ட்ராஸ்டாக எடுத்திருக்கேன். ஸோ இதோட இந்த சைடு வந்து எப்படின்னா நான் வந்து பிளாக்கெட் வந்து லென்த் வந்து 7, உயரம் வந்து 7 எடுத்திருக்கேன். ஸோ அப்போ அந்த உயரத்துலேருந்து 1 இன்ச் கூட இந்த பீஸ் நமக்கு இருக்கணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது 7 எடுத்திருக்கேன்.
இது நமக்கு 8 இருக்கு. ஓகேவா? அகலம் வந்து 3.5 இன்ச், 3 இன்ச் எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி அகலம் 3 இன்ச்சும் உயரம் வந்து நீங்கள் எவ்வளோ உயரம் பிளாக்கெட் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து டிசைட் பண்ணியிருக்கீங்களோ அதுலேருந்து 1 இன்ச் அதிகமாக இதை எடுத்துக்கோங்க இந்த பீஸ். ஓகேவா? ஸோ இப்படி நமக்கு 2 பீஸ் வேணும். ஸோ இந்த மாதிரி 2 பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா மார்க் பண்ணியிருக்கோம் தெரியுமா? ஸோ அதில் அப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கீழே உயரம் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு இப்போ என்ன செய்யணும்னா இதுக்கு மேலே ஒரு half inch extra எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு அதே மாதிரியே இந்த சைடும் ஒரு ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுக்கிறோம். ஓகேவா? ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா ஃபுல்லாக எடுத்துக்கோங்க மேலே வரைக்கும். ஏன்னா நம்ம அது மேலே இப்போ ஸ்டிச்சிங் போட போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம ஹாஃப் இன்ச் எடுத்துக்கிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் மேலே வரைக்கும் இந்த மாதிரி ஹாஃப் இன்ச் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ ஹாஃப் இன்ச் எடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துல ஸ்டிச்சிங் இப்படி போட ஆரம்பிக்க போகிறோம். ஸ்டிச்சிங் போட்டு இந்த க்ளோஸ் பண்ண வேண்டாம், நம்ம இந்த எட்ஜோட நிப்பாட்டிடலாம். இங்கே வர க்ளோஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, இந்த எட்ஜோட நம்ம நிப்பாட்டிடணும். ஓகேவா? அதே மாதிரி தான் இந்த பிளாக்கெட்டையும் சென்டரில் அப்படி வச்சுக்கிறோம். இந்த பீஸையும் சென்டரில் வச்சுட்டு மேலே ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம கோடு போட்டிருக்கோம் தெரியுமா? ஸோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ அதுலேருந்து ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணுங்க. அதுலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்துக்குமே எல்லா பீஸுக்குமே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா இதுவும் அதே மாதிரி தான் ஸ்டிச்சிங் கொண்டு வந்து இந்த ஹாஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா நிப்பாட்டிருக்கோம் தெரியுமா, அந்த இடத்துல வந்து நிப்பாட்டிடணும், க்ளோஸ் பண்ண வேண்டாம். ஸோ அதே மாதிரி தான் இந்த சைடும் ஸ்டிச்சிங் போட்டு இந்த இடத்துல வந்து நிப்பாட்டிடுறோம். அதே மாதிரி இந்த சைடு. ஸோ இப்போ ஸ்டிச்சிங் பார்ப்போம். இது வந்து நான் வந்து குர்த்தியில் வச்சுருக்கிறது வந்து ராங் சைடு, இது வந்து ரைட் சைடு. ஓகேவா? ரைட் சைடு, இது ராங் சைடு. ஓகேவா? இப்போ மேலே உள்ளது தான் எனக்கு இது ராங் சைடு. ஓகேவா? இப்போ வச்சுட்டு ஸ்டிச்சிங் போட போகிறோம். இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குல்ல, அதில் வச்சுட்டு நான் இப்போ வந்து ஸ்டிச்சிங் போட போகிறேன்.
அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா நம்ம முன்னாடி மார்க் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அதோட நிப்பாட்டிடலாம். ஸோ இப்போ நான் ரெண்டு பக்கமுமே நம்ம அந்த ஹாஃப் இன்ச் எடுத்தோம்ல, ஸோ தச்சு விட்டுட்டேன் இந்த ஹாஃப் இன்ச்சுக்கு முன்னாடி. ஓகேவா? ஸோ இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நடுவில் சென்டர் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஸோ அதில் ஒரு கட்டிங். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து நம்ம 7 இன்ச் பிளாக்கெட் வேணும்னு மார்க் பண்ணியிருந்தோம்ல, ஸோ அது வரைக்கும் நம்ம ஸ்டிச்சிங் போட்டாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் இன்ச் வரைக்கும் நான் விட்டு மார்க் பண்ண சொல்லியிருந்தேன், அப்படி தானே? ஸோ அந்த ஹாஃப் இன்ச் வரைக்கும் நம்ம வந்து இப்படி கட் பண்ணியிருக்கோம். இந்த ஹாஃப் இன்ச்சுக்கு அப்புறம் என்ன செய்யணும்னா, இந்த மாதிரி பீஸ் இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இந்த ஸ்டிச்சிங் வரைக்கும், இந்த ஸ்டிச்சிங் அதை தாண்டி போயிடக்கூடாது. இந்த நம்ம போட்டிருக்க ஸ்டிச்சிங்கை தாண்டி போயிடக்கூடாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி முக்கோண மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஸோ அதே மாதிரி இந்த சைடும் இந்த ஸ்டிச்சிங்கை தாண்டி அந்த இது போயிடக்கூடாது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு முக்கோண மாதிரி கிடைக்கும். ஸோ ரெண்டு பக்கமும் அந்த ஸ்டிச்சிங்கை தாண்டி போயிடக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டாச்சு. ஓகேவா? இப்போ ரைட் சைடு நம்ம திருப்பிக்கலாம். நம்ம ரைட் சைடு திருப்பிக்கிட்டோம். இதை தான் குர்த்தியோட ரைட் சைடு. ஓகேவா? என்ன செய்ய போகிறோம்னா, துணியை ஃபுல்லாமே இந்த சைடு இந்த மாதிரி இப்படி திருப்பிக்கிறோம். திருப்பிட்டு இந்த கார்னரில் வந்து ஹாஃப் இன்ச் எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே கார்னரில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச் எடுத்துட்டோமா. இப்போ இந்த ஹாஃப் இன்ச் என்ன செய்யணும்னா, ஹாஃப் இன்ச்சை நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு, இந்த ஹாஃப் இன்ச் ஃபோல்ட் பண்ணியிருக்கோம்ல, இதை நம்ம இந்த ஸ்டிச்சிங் போட்டிருக்கோம்ல, இந்த ஸ்டிச்சிங் மேலே வச்சு அப்படியே தைக்க போகிறோம். இந்த ஸ்டிச்சிங்கை தாண்டி போயிடக்கூடாது. ஸோ அதை மாதிரி பார்த்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க ஸ்டிச்சிங் மேலே ஸ்டிச்சிங் வரணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி அது மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த எட்ஜில் ஒரு தையல் போட்டுடலாம் அப்படியே. சரியா? இப்போ அப்படியே ஒரு எட்ஜில் வந்து தையல் போட போகிறேன்.
எது வரைக்கும் இந்த ஸ்டிச்சிங் போடணும்னா இந்த எட்ஜ் வரைக்கும் தான், கீழே வர போட்டுறக்கூடாது. ஓகேவா? நம்ம கட் பண்ணியிருக்கோம் தெரியுமா? ஸோ இந்த இடம் வரைக்கும் தான் இந்த ஸ்டிச்சிங் இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போடுங்க. இந்த எட்ஜில் நிப்பாட்டிடணும். ஸோ இப்போ இதே மாதிரியே இந்த சைடும் ஃபுல்லாக ஃபேப்ரிக் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் சொன்ன மாதிரியே ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இதே மாதிரியே ஃபோல்ட் பண்ணி இந்த ஸ்டிச்சிங் மேலே வச்சு தைக்க போகிறோம். சரியா? அதே மாதிரி தான். ஸோ இப்போ இந்த ஹாஃப் இன்ச் நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்டிச்சிங் மேலேயே, ஓகேவா, இந்த ஸ்டிச்சிங் மேலேயே வச்சு அப்படியே தைக்க போகிறோம். எது வரைக்கும் இருக்கணும்னா ஸ்டிச்சிங் நான் சொன்ன மாதிரி இந்த எட்ஜ் வரைக்கும் தான் இருக்கணும். ஸோ அதை தாண்டி போகக்கூடாது. ஸோ அது வரைக்கும் தான் இருக்கணும். ஸோ இப்போ கட் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நமக்கு வந்து கிடச்சிருக்கும். ஸோ நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணுங்கிறதுக்காக கான்ட்ராஸ்டாக நூல் வந்து போட்டிருக்கேன். நம்ம ட்ரெஸ்ஸோட ஃபேப்ரிக்கில் தான் நூல் போடணும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன செய்யணும்னா இந்த ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைடு, எனக்கு வந்து ரைட் சைடு, ஓகேவா? ரைட் சைடில் உள்ள ஃபேப்ரிக்காக இந்த மாதிரி ராங் சைடு, அதாவது இது நம்மளோட ஃபேப்ரிக்கோட ரைட் சைடு, ஓகேவா? இது குர்த்தியோட ரைட் சைடு. நம்ம ராங் சைடுக்கு வந்து இந்த ஃபேப்ரிக்கை வந்து திருப்புறோம். அந்த எக்ஸ்ட்ரா பீஸை ஃபஸ்ட்டு வந்து ரைட் ஹேண்ட் சைடில் உள்ளது திருப்புறோம். அடுத்து வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ளது.
ஸோ இந்த மாதிரி திருப்பியாச்சு. இப்போ பேக் சைட் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு ட்ரையாங்கிள் மாதிரி இந்த இது வந்து கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இப்போ என்ன செய்யணும்னா இந்த இடத்துல ஸ்டிச்சிங் ஆரம்பித்து இந்த எட்ஜ் வரைக்கும் எது வரேன்னா இந்த இடத்துல ஸ்டிச்சிங் ஆரம்பிக்கணும். குர்த்தியில் அந்த இதில் படக்கூடாது. இந்த எக்ஸ்ட்ரா பீஸில் மட்டும் நம்ம கட் பண்ணியிருக்க அந்த ட்ரையாங்கிளில் மட்டும்தான் படணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டிச்சிங். ஸோ நம்ம இந்த மாதிரி ஸ்டிச்சிங் வந்து போட்டு விட்டாச்சு. ஸோ இது நமக்கு ராங் சைட், இதுதான் நம்ம பிளாக்கெட்ஸ். ஸோ இந்த சைடு நம்ம வந்து பட்டன் ஸ்டிச் பண்ணிடுவோம். இந்த சைடு பட்டன் ஹோல் வைப்போம். ஸோ வச்சுட்டு வைக்கும்போது பிளாக்கெட்ஸ் நமக்கு இந்த மாதிரி நீட்டாக கிடச்சிரும். ஸோ நம்ம இப்போ வந்து நெக்லைனை இதுக்கப்புறம் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ நமக்கு எப்படி தெரியும், பயாஸ்டிப் வச்சு நெக்லைன் ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் FB பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் வெப்சைட் ஐடி onlinetailoringvideos.com.